யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பிரதி அதிபர் திரு மே இந்திரபாலா. எமது கல்லூரியில் 2024ஆம் ஆண்டு காபோதா சாதாரணதர பரீட்சைக்கு 345 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி 342 பேர் சித்தி அடைந்துள்ளார்கள். இதிலே 82 மாணவர்கள் 9A சித்திகளையும், 73 மாணவர்கள் 8A சித்திகளையும், 33 மாணவர்கள் 7A சித்திகளையும், 24 மாணவர்கள் 6A சித்திகளையும், 20 மாணவர்கள் 5A சித்திகளையும் பெற்றுள்ளார்கள். மொத்தமாக 5Aயும் அதற்கு மேலதிகமாகவும் 67.24 வீத மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக 9A சித்திகளை பெற்ற மாணவர்கள் இணைப்பாட விதானம் செயல்பாடுகளிலே ஈடுபட்ட மாணவர்களும் கூடுதலாக 9A சித்திகளை பெற்றுள்ளார்கள். இதைவிட 8A சித்திகளை பெற்ற மாணவர்களிலே கூடுதலான மாணவர்கள் ஆங்கில இலக்கியம், சிங்களம் போன்ற பாடங்களை பி சித்திகளையும் சி சித்திகளையும் பெற்று இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. மேலும் கடந்த ஆண்டு 52 மாணவர்கள் 9A சித்திகளை பெற்றிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு 82A மாணவர்கள் 9A சித்திகளை பெற்றிருக்கின்றது. எங்களுக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் மிக்க மகிழ்ச்சியை அளிக்கின்றது ஒன்றாகும்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.